அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் 11 பழவினை பாடல் எண் 106. பல்லான்ற கேள்விப் பயனுணர்வார் வீயவும் கல்லாதார் வாழ்வதும் அரிதிரேல் கல்லாதார் சேதனம் எனுமச் சாரகத்தின்மையால் கோதென்று கொல்லாதாம் கூற்று. பல்லான்ற கேள்விப் பயன் உணர்வார் வீயவும் கல்லாதார் வீழ்வதும் அரிதிரேல் கல்லாதார் சேதனம் எனுமச் சாரகத்தின்மையால் கோதென்று கொல்லாதாம் கூற்று. பல வகையான 100 கேள்விகளின் பயனை உணர்ந்து ஒழுகுபவர்கள் நீண்ட நாள் வாழாமல் இறப்பதும் அவற்றை உணராத அறிவீனர்கள் நீண்ட நாள் வாழ்வதையும் அறிகின்றீர்கள். இதற்கு காரணம் அறிவு எனும் சாறு கல்லாதவர் உள்ளத்தில் இல்லாமையால் வெறும் சக்கை என்று எண்ணி கூற்றுவன் கொள்வதில்லை. பல வகையான 100 கேள்விகளின் பயனை உணர்ந்து ஒழுகுபவர்கள் நீண்ட நாள் வாழாமல் இறப்பதும் அவற்றை உணராத அறிவீனர்கள் நீண்ட நாள் வாழ்வதையும் அறிகின்றீர்கள். இதற்கு காரணம் அறிவு எனும் சாறு கல்லாதவர் உள்ளத்தில் இல்லாமையால் வெறும் சக்கை என்று எண்ணி கூற்றுவன் கொள்வதில்லை. நன்றி, வணக்கம்.